அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக கீரைகள் என்றாலே உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றுதான். ஒவ்வொரு கீரைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவ குணங்களை கொண்டிருக்கின்றன. அதில் நம் உடலுக்கு பயன்கள் கிடைப்பது ஏராளம். அதனால் நாம் கீரை வகைகளை வாரத்தில் ஒரு முறையாவது உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் ரோட்டோரங்களில் எளிமையாக கிடைக்கக்கூடிய மணத்தக்காளி கீரை சாப்பிடுவதால உடலுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். மணத்தக்காளி கீரை ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய கீரை. இந்த கீரையில் காணப்படும் பழங்கள் அதுவும் வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடிய ஒன்று என்று சொல்லலாம். அதனால் இந்த மணத்தக்காளி பழங்களை மோரில் ஊற வைத்து அதனை காய வைத்து மோர் வத்தலாகவும் உணவுல சேர்த்து சாப்பிடுவாங்க. மணத்தக்காளி பழங்கள் வயிற்றில் இருக்கும் பூச்சிகளை நீக்கும் தன்மை உடையது. செரிமான கோளாறு இருப்பவர்கள் இந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க. குடலில் ஏற்படும் செரிமான கோளாறுகளை இந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிடுவதன் மூலம் சரி செய்யலாம். சத்து குறைபாட்டால் சில பெண்களுக்கு பார்த்தோம்னா மாதவிடாய் காலங்களில் வயிற்று வலி உண்டாகும். அப்படியுள்ளவர்கள் இந்த மணத்தக்காளி கீரையை உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிடுங்க. மாதவிடாய் காலங்களில் உண்டாகும் வலிகள் சரியாயிடும். உடல் சூடு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா நிறைய உடல் உபாதைகள் உருவாகும். இவர்களுக்கு வயிற்று வலி, மலச்சிக்கல் மற்றும் மஞ்சள் காமாலை வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால உடல் சூடு உள்ளவர்கள் இந்த குளிர்ச்சித்தன்மை உடைய உடல் சூட்டை தணிக்கும் கீரை வகையான மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க. உடல் சூட்டினால் உருவாகும் உபாதைகளை சரி செய்யலாம். மணத்தக்காளி கீரை சரும பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவை. மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வாங்க, முகம் பளபளப்பாக மாறிவிடும். சருமத்தில் ஏதேனும் அலர்ஜி இருந்தால் கூட அது சீக்கிரத்தில் குணமடையும். மணத்தக்காளி கீரை வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடியது. அதனால் வயிற்றுப்புண் மற்றும் குடல் புண் இருப்பவர்கள் மணத்தக்காளி கீரையை தினமும் சாப்பிட்டு வாங்க. விரைவிலேயே வயிற்றுப்புண்கள் மற்றும் குடல் புண்கள் சரியாயிடும்.
இவ்வளவு நன்மைகள் கொண்ட இந்த மணத்தக்காளி கீரையை பிடிக்காது என்று சாப்பிடாமல் விட்டுவிடாதீங்க. தினமும் உணவில் ஏதேனும் ஒரு கீரை வகையை சாப்பிட்டு வருவது உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையில் வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறையாவது உணவோடு இந்த மணத்தக்காளி கீரையை சேர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.